மணல் குவாரி முறைகேடு தொடர்பான விசாரணைக்காக திருச்சி, கரூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் ஆஜர். சென்னையில் உள்ள அலுவலகத்தில் வைத்து அமலாக்கத்துறை கேள்வி. நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் தொடர்பாக மே இரண்டாம் தேதி காவல்துறை முன் ஆஜராக உள்ளதாக நயினார் நாகேந்திரன் பேட்டி. தனக்கு தொடர்பில்லாத பணம் என மீண்டும் உறுதி.
அதுவும் என் பணமும் இல்லை. நான் ஏற்கனவே அன்னைக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்திலே நான் சொல்லிட்டேன், இந்த பணத்துக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. என்னை இது பண்ணாங்க, திருப்பி திருப்பி நீங்க அதை கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, சம்மந்தம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
குடியாத்தத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் மண்ணெண்ணெய் விநியோகம் நிறுத்தம். ஏமாற்றத்துடன் திரும்பி சென்ற பொதுமக்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர். சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணைக்காக ஆஜரானார். தெலங்கானாவின் ஹைதராபாத் அருகே நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதிய கார் தீப்பற்றி எரிந்ததில் இருவர் மரணம். தேர்தலை கருத்தில் கொண்டு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யவில்லை. உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை விளக்கம். இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் நாளை வாக்குப்பதிவு. எண்பத்து ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். பரம்பரை சொத்தின் மீது வரி விதிக்கும் திட்டம் எதுவும் காங்கிரசிடம் இல்லை. பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டுக்கு மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் விளக்கம். தமிழ்நாட்டில் பதினைந்து இடங்களில் நூறு டிகிரியை தாண்டி பதிவான வெப்பம். அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவு. வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் வெப்ப அலை வீசும் என வானிலை மையம் எச்சரிக்கை. நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என மக்களுக்கு ஆட்சியர்கள் அறிவுரை. உடல் பருமன் குறைப்பு சிகிச்சையால் உயிரிழந்த இளைஞர் குடும்பத்தை தொடர்பு கொண்டு இரங்கல் தெரிவித்த அமைச்சர் மா சுப்பிரமணியம் உரிய விசாரணை நடத்தப்படும் என உறுதியளித்தார். ஐபிஎல் தொடரில் குஜராத் அணியை நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது டெல்லி. புள்ளிகள் பட்டியலில் ஆறாவது இடத்துக்கு முன்னேற்றம்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுகிறார் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ். உத்தரப்பிரதேசத்தின் கன்னோஜ் தொகுதியில் இன்று மனு தாக்கல். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ பணியிடங்களுக்கு நேர்காணல் கிடையாது என அறிவிப்பு. தகுதி அடிப்படையில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வை நடத்தவும் நடவடிக்கை. கேண்டிடேட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று சென்னை திரும்பிய குகேஷுக்கு உற்சாக வரவேற்பு. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வெல்வதே இலக்கு என பேட்டி.
எனக்கு ஜெயிக்க முடிகிற ஜெயிக் ஜெயிக்கிறதுக்கு நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ அதை நான் பண்ண முயற்சி பண்ணுறேன். ஏ வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆடுறதுக்கு ரொம்ப ஈகராக இருக்குது.
மக்களுக்கும் தயவு பண்ணுங்க. வருஷத்துக்கு ஒரு படமாவது ஒரு ஒரு படமாவது பண்ணுங்க. அதாவது தியேட்டர்ல கூஸ் பம்ப் ஆகுது வந்து ஆடியன்ஸோட செலிப்ரேஷனும் சரி, வியாபாரம் எல்லாம் தாண்டி அந்த செலிப்ரேஷன் வந்து நான் என்னையும் ஒரு ரசிகனா கூஸ் பம்ப் பண்ண வைக்குது. தொடர்ந்து படம் பண்ணுங்க.
அண்மை செய்தி. உச்சநீதிமன்ற வழக்கு தாக்கல் விசாரணை விவரங்கள் இனி வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. வழக்கறிஞர்களுக்கு உச்சநீதிமன்றம் வாட்ஸ்அப் மூலம் தகவல்களை அனுப்பும் என தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் விவரங்கள், விசாரணை விவரங்கள் இனி வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும் என தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கறிஞர்களுக்கு இனி வழக்கு குறித்த விவரங்கள் வாட்ஸ்அப் மூலம் கிடைக்கும். தலைமை நீதிபதி சந்திரசூட் அறிவிப்பு. ஐபிஎல் போட்டிகளை செயலியில் சட்டவிரோதமாக ஒளிபரப்பிய வழக்கில் நடிகை தமன்னாவிற்கு மகாராஷ்டிர சைபர் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ரெண்டாம் தேதி ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸ்டேஷன்ல ரெண்டாம் தேதி விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க அது டார்கெட் பண்ணப்பட்டது. இது அரசியல் சூழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். இருநூறு கோடி ரூபாய் மேல பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய வியாபாரிகள் தொழிலுக்கு வச்சிருந்ததை எல்லாமே பிடிச்சிருக்காங்க. அது தேர்தல் கமிஷன், அது வேற. ஆனா ஏன் இப்படி இந்த நாலு கோடி ரூபாய்க்கு மட்டும் நீங்க இவ்வளவு தூரம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, அதாவது
அதுவும் என் பணமும் இல்லை. நான் ஏற்கனவே அன்னைக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்திலே நான் சொல்லிட்டேன், இந்த பணத்துக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
நேர்ல ஆஜராக சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்க போறீங்களா?
சொல்லியிருக்காங்க. நான் நேரில் ஆஜராவேன்.
இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
ஏழு கட்டமாக நடைபெறும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. முதல் கட்டத்தில் தமிழ்நாட்டின் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் உட்பட நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பதிமூன்று மாநிலங்களில் உள்ள எண்பத்து ஒன்பது தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அசாம், பீகார், சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், திரிபுரா, மணிப்பூர், ஜம்மு காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதில் கேரளாவின் அனைத்து தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வயநாட்டில் இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி ஆனி ராஜா, பாஜகவின் மாநில தலைவர் கே சுரேந்திரன் உள்ளிட்டோர் களம் காண்கின்றனர். திருவனந்தபுரத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் சசி தரூர் காங்கிரஸ் சார்பிலும் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பாஜக சார்பிலும் போட்டியிடுகின்றனர். திருச்சூர் தொகுதியில் நடிகர் சுரேஷ் கோபி களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக காங்கிரசின் கே முரளிதரனும் சிபிஎம் சார்பில் வி எஸ் சுனில்குமாரும் போட்டியிடுகின்றனர். இருபத்தி எட்டு தொகுதிகளை கொண்ட கர்நாடகாவின் பதினான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. பெங்களூரு ரூரல், பெங்களூர் வடக்கு, பெங்களூர் சென்ட்ரல், பெங்களூரு தெற்கு, ஹாசன், மாண்டியா மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் கடுமையான போட்டி நிலவுகிறது. பாஜகவின் தேஜஸ்வி சூர்யா, முன்னாள் முதலமைச்சர் H D Kumaraswamy, D K சிவக்குமாரின் சகோதரர் டி கே சுரேஷ், மைசூர் அரச பரம்பரையைச் சேர்ந்த யதுவீர் வாடியார் ஆகியோரின் தலைவிதி இரண்டாம் கட்ட தேர்தலில் முடிவு செய்யப்படும். இதேபோல் ராஜஸ்தானில் மீதமுள்ள பனிரண்டு இடங்களுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் ஜோத்பூரில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் அசோக் கெலாட்டின் மகன் வைபவ் கெலாட் ஜலோரிலும், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கோட்டாவிலும் களம் காண்கின்றனர். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அங்கு எட்டு இடங்களுக்கு தேர்தல் நடக்கிறது. கடந்த முறை சுயேட்சையாக போட்டியிட்ட நடிகை நவ்னீத் ராணா அமராவதி